Hi hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம நைட் ஷோ தான் பார்க்க போகிறோம். என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா kalki படம் தான் பார்க்க போகிறோம். த்ரீ டி தேட்டரில் பார்க்க போகிறோம். நம்ம ஒசூரில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி சினிமாஸில் தான் kalki நைட்டு டென் தேர்ட்டி ஷோக்கு புக் பண்ணியிருந்தாங்க. நைட்டு டென் தேர்ட்டி ஷோக்கு புக் பண்ணியிருந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு படம். படத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஹஸ்பண்ட் சைடில் பாப்கார்ன் ஜூஸ் எல்லாமே வாங்கிட்டே உள்ளே போயிட்டோம். செகண்ட் இன்டர்வல்லையும் வாங்கியிருந்தோம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் படத்துக்கு முன்னாடியே போயிட்டு வாங்கிட்டு கொஞ்ச நேரம் வெளியில் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு உள்ளே போயிருந்தோம். படம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. த்ரீ டி கிளாஸும் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே படம் சூப்பராக இருந்தது. என் ஹஸ்பண்டுக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. என்ன ஒரு ட்ராபேக் ஆயிடுச்சுன்னா கழுத்து வந்து ரொம்ப வலிக்க ஃபர்ஸ்ட் ரோலேயே சீட்டு, ஆக்சுவலாக சீட் வந்து ஃபுல் ஆயிருச்சு. நாங்களே லாஸ்ட் மினிட்ல தான் போயிருந்தோம். பட் படம் வேற லெவலில் இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ஒசூரில் இருந்தீங்கன்னா லக்ஷ்மி சினிமாஸில் போய் த்ரீ டியில் பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் ஊர் சைடில் படம் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. டிக்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ டென் ருபீஸ் கிட்ட வந்திருந்தது. அங்கெல்லாம் என்ன ரேட்டு டிக்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. பட் படம் வேற லெவலுங்க உண்மையாலே. அவ்வளோ அப்படியே பக்கத்துலேயே வந்த மாதிரி இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட் இன்டர்வெல்ல பார்த்தீங்க அப்படின்னா ரோஸ் மில்க் சார் வாங்கிட்டு இருக்காங்க. அப்புறம் சிக்கன் பாப்கார்னுன்னு சொல்லி ரெண்டுமே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ரோஸ் மில்க்கு ப்ரைஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் தெரிஞ்சது. பட் டேஸ்ட் வேறு லெவலில். ஜூஸ் வாங்கிட்டு உள்ளே போயிட்டு படம் பார்த்தோம்.